Hello viewers, welcome back to Yamuna cooking. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, யமுனா குக்கிங்கில் ஃப்ராங்கி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது எப்படி செய்கிறது ஃபுல்லாக நான் லாங்காக டீட்டெயில்டாக கொடுத்துருக்கேன். இந்த ஃப்ராங்கி நான் எப்படி ஃபஸ்ட்டு நான் சாப்பிட்டேன்னா, சரவணா ஸ்டோர் போகும்போது வெளியே ஃப்ராங்கி விற்றுருந்தாங்க. ஒரே ஒரு ஃப்ராங்கி வந்து 90 ருபீஸ் ஃப்ராங்கி. இந்த ஃப்ராங்கியை நம்ம ஏன் செய்யக்கூடாது, நம்ம செய்து பார்க்கலாமே. செய்து வியூவர்ஸ்க்கு சொன்னால் அவங்களும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து சிக்கன், போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கலாம். சின்ன சின்ன க்யூப் க்யூபாக கட் பண்ணியிருக்கேன். பெருசு பெருசாக கொடுத்துருந்தாங்க. நான் குட்டி குட்டி நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி பீஸ் வேணுன்றதை கட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 கிலோ சிக்கன் போல் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டுமே நான் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. தேவையான அளவு தண்ணியை ஊற்றி, நான் இதில் உப்பு போட மறந்துட்டேன். நீங்கள் கொஞ்சம் ஞாபகமாக கால்வாசி உப்பு இல்லை 2 பிஞ்ச் அளவு உப்பு போட்டுங்க. கொஞ்சம் ஊறின மாதிரி வரும் சிக்கனில், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை மூடி நான் ஒரு 4 to 5 whistles விடுறேன். 5 விசில்ஸ் விடுற வச்சுங்க. அடுத்ததாக இந்த பக்கம் நம்ம என்ன பண்ணோம், வெங்காயம் நீட் நீட்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி 2 வெங்காயம் 3 தக்காளி போல் அரிஞ்சு வச்சுருக்கேன் ரெடியாக. அதுக்கப்புறம் கடாயில் வந்து தாராளமாக எண்ணெயை விட்டுக்கலாம். அந்த தக்காளியை வெங்காயம் கொர கொரன்னு நல்லா அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாகவும் இருக்கணும், ரொம்ப கொர கொரன்னு இருக்கும். மீடியமான ஸ்டேஜில் நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதங்கணும். அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக நான் காஷ்மீரி சில்லி பவுடர் போடுறேன். ஏன்னா அது கலர் கொஞ்சம் வந்து எடுத்து கொடுக்கும், நல்லா அட்ராக்டாக இருக்கும் குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. அதனால காஷ்மீரி சில்லி பவுடர், கரம் மசாலா, குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். நான் ரொம்ப மைல்டான காரத்தில் தான் செய்கிறேன். ஏன்னா குழந்தைங்க 2 பேருமே காரம் கம்மியாக சாப்பிடுவாங்கன்றதுனால கொஞ்சம் மைல்டாக கொடுக்குறேன் நான். இது ஓகே, நல்லா சாப்பிட்டாங்கன்னா அடுத்ததாக கொஞ்சம் காரம் ஏற்றி நம்மளுக்கு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், இந்த கலரே சேஞ்ச் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து அதை சுக்காவாக எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்ததாக சிக்கன் வெந்துருச்சு. அந்த வெந்த சிக்கனை தண்ணியோட ஊற்றிடணும். இதில் இந்த ஜூஸியாக வர அளவுக்கு, இந்த ஸ்டேஜ் வர அளவுக்கு நம்ம வந்து சுக்காவாக எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக நான் வந்து பெப்பர் போட்டுக்கிறேன். கொஞ்சம் அந்த ஸ்வீட்னஸ்க்காக வந்து கெச்சப் போட்டுக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். அங்கே கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தது. நான் முதலே போட்டால் அந்த டேஸ்ட்டோட எல்லாமே கொதிக்கும் போது அந்த ஸ்வீட்டோட டேஸ்ட் போயிடும். அதனால் லாஸ்ட்டாக கொஞ்சமாக போட்டுக்கிறேன். அதுக்கு அடுத்ததாக சப்பாத்தி போடணும். அவங்க வந்து மைதா மாவு போட்டிருந்தாங்க, நான் கோதுமை மாவு போட்டு பிசைஞ்சிருந்தேன். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டு, இலக்கா பிசைஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப ஹார்டாக இருந்தால் நல்லா இருக்காது, சப்பாத்தி மாதிரி ஆகிடும். மெலிசாக தேய்க்கணும். மெலிசாக தேய்ச்சி இதை வந்து 2 விதமாக பண்ணலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு சப்பாத்தியை வந்து நல்லா சப்பாத்தி பதத்துக்கு நல்லா சுட்டுட்டு அது மேலே வந்து முட்டை, ஒரே ஒரு முட்டையை வந்து நல்லா உடச்சி ஊற்றிக்கலாம்.
ஒரு பக்கம் மட்டும்தான் எக் இருக்கணும், அடுத்த பக்கம் எக் தேவையில்லை. இதுக்கு மேலே பெப்பர் அண்ட் சால்ட் லைட்டாக வந்து அரை மிக்சியில் தூள் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். அது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். நல்லா செவரட்டும். செவந்த பிறகு தனியாக எடுத்து ஹாட் பேக்கில் வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்ததான் என்ன பண்ணலாம், இது மாதிரி வந்து ரெடியாக நம்ம எல்லாத்தையும் போட்டு போட்டு வச்சுட்டோன்னா ஈஸியாக இருக்கும். நான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டுக்கு மட்டும் இதை போட்டுட்டேன். மீதி எல்லாமே சப்பாத்தி ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு ஒரு சப்பாத்தி எடுத்து அதுக்கு மேலே முட்டையை உடச்சி ஊற்றி சூடாக செஞ்சு அப்படியே சாப்பிட்டோம். திருப்பிக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன் நான். இப்போ என்ன பண்ணேன்னா, ஒரு சப்பாத்தி எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையானது மயனஸு, சீஸு, அதுக்கப்புறம் வந்து சிக்கன் மசாலா, ஆனியன். அவங்க வந்து கடையில் வந்து சீஸும் கிடையாது, மைனஸும் கிடையாது. எக்ஸ்ட்ரா என்னோடதுக்கு இதுதான் இது. நான் உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. ஆனால் பட் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால ரொம்ப சீஸியாக அந்த ஜூஸியாக இருக்குன்றதுனால தான் அந்த மாதிரி கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு மைனஸ் இந்த மிடில் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக சிக்கனை வைக்கலாம். அதுக்கப்புறம் மேலே வந்து சீஸை போட்டுக்கலாம். சீஸை போட்டு ஆனியனை எடுத்து இந்த மாதிரி நீட் நீட்டாக இருந்துச்சிங்கன்னா ஆனியனை கொஞ்சமாக எடுத்து மேலே வச்சுக்கலாம். இப்போ டைட்டாக அதை ரோல் பண்ணோம். டைட்டாக ரோல் பண்ணி இது அந்த கீழே இருக்க இதை வந்து நல்லா அமுத்திக்கலாம். ஃபோல்ட் பண்ணி அதில் சொருவிட்டோம்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு டிஷ்யூ பேப்பரோட வச்சு கொடுக்க வேண்டியதான் குழந்தைங்களுக்கு. சூப்பரான ஃப்ராங்கி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ஒரே ஒரு ஃப்ராங்கி 90 ருபீஸ். இது நம்ம வீட்டில் செய்தோன்னா எத்தனை கால் கிலோ சிக்கனுக்கு கிட்டத்தட்ட 15 ஃப்ராங்கி செய்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.